Welcome to CTC Tax Education. இதுக்கு முன்னாடி வீடியோல நான் உங்களுக்கு branch and divisions and suspense account இந்த ரெண்டு குரூப்லையுமே நம்ம நேச்சர் ஆஃப் குரூப்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபீல்டை மாடிஃபை பண்ண முடியும், அதுக்கு டேலி வந்து அலோவ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருந்தோம். மற்ற பிரைமரி குரூப்ஸ்ல எதுலையுமே நம்ம நேச்சர் ஆஃப் குரூப்பை சேஞ்ச் பண்ண முடியாது. அப்ப எதுக்கு இந்த branch and divisions and suspense account இந்த ரெண்டு குரூப்புக்கு மட்டும் இந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஃபிளெக்சிபிள் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ Branch and divisions அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ பொதுவா ஒரு கம்பெனி அவங்களுடைய பிரான்ச்சை வேற ஒரு சிட்டிலேயோ அல்லது வேற ஒரு ஏரியாலேயோ இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதோடைய புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸை வந்து செப்பரேட்டா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரான்ச்சை மெயின்டைன் பண்ணும். ஆனாலும் கூட அந்த பர்டிகுலர் பிரான்ச்சோடைய அசட்ஸ் அண்ட் லயபிலிட்டி சம்பந்தப்பட்ட அல்லது அசட்ஸ் அக்கௌண்ட்டை மட்டும் கூட வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெட் ஆஃபீஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ரூல் இருக்கு. ரெண்டாவது ரூலும் இருக்கு, ஃபுல் சிஸ்டம் ஆஃப் அக்கௌண்ட்ஸையும் கூட ஹெட் ஆஃபீஸ் வந்து Branch ஆஃபீஸ்க்காக மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கு. இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து டிஸ்பிளே அக்கௌண்ட் புக்ஸ் குரூப் அப்படிங்கிறத எடுத்து நம்ம Branch and divisions அப்படிங்கிறத எடுத்து நீங்க என்டர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா நெட்டா அந்த பிசினஸ்ல இருந்து, அதாவது ஒரு பர்டிகுலர் Branch ஆஃபீஸ்ல இருந்து நம்மளுக்கு அமௌண்ட் வர வேண்டியது இருக்கா இல்ல நாம ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கா அப்படிங்கிற பேயபிள் அல்லது ரிசீவபிள் அப்படிங்கிற அந்த நெட் ஒர்த் நம்ம வந்து பாக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல டெபிட் சைடு பேலன்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிசினஸ்ல இருந்து நமக்கு அமௌண்ட் வர வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இதுவே கிரெடிட் சைடு வந்து பேமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிசினஸ்ல இருந்து அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கன்சிடர் பண்ண முடியும். இது ரெண்டுமே at the time of finalisation, அதாவது இயர் எண்டில் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணும்போது ப்ராப்பரா நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது இருக்கு. இதை ஒன்ஸ் நம்ம என்டர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரான்ச்சுக்கும் நமக்குமான டிரான்சாக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலா வந்து எடுத்து பார்த்துக்கலாம். க்ளோசிங் பேலன்ஸ் டெபிட்ல இருக்கா கிரெடிட்ல இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மேஜர் பாயிண்ட். இப்ப டெபிட்ல இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல அது அசட்ஸ் நேச்சர் அப்படின்னும், கிரெடிட்ல இருந்துச்சு அப்படின்னா அதை லயபிலிட்டி நேச்சர் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இப்ப Branch டிவிஷன்ஸோடைய டோட்டல் அமௌண்ட் க்ளோசிங் பேலன்ஸ் அந்த பர்டிகுலர் இயர் எண்டில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா டெபிட்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளால பேலன்ஸ் ஷீட் நம்ம வந்து வெர்டிகல் பேசிஸ்ல நம்ம வந்து பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது இல்லாம இருக்கும். அதர்வைஸ் இதே மாதிரி நம்ம வந்து குரூப் சைஸ் நம்ம வந்து பார்க்கும்போது கூட நம்ம Suspense அக்கௌண்ட் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இந்த Suspense அக்கௌண்ட் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்போது நமக்கு என்னென்ன மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம வந்து இங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டா நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கவும் முடியும். ஸோ இங்க நீங்க பாத்தீங்கன்னா Suspense அக்கௌண்ட் மல்டிபிள் நேச்சருக்காக மல்டிபிள் பர்பஸ்க்காக வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றையும் நம்ம வந்து என்டர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ளஸ், கேஷோடைய சர்ப்ளஸ்க்காக இருக்கலாம், கேஷோடைய டெபிசிட்டுக்காக வந்து ஒரு Suspense அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கலாம், ஸ்டாக்கோடைய டெபிசிட் அண்ட் சர்ப்ளஸ்க்காக இருக்கலாம், அன்னோன் ரிசீப்ட்ஸ் அண்ட் அன்னோன் பேமெண்ட்ஸுக்கான ஒரு Suspense அக்கௌண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து மெயின்டைன் பண்ணியிருக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இயர் எண்ட்ல ஃபைனலைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுவும் கூட நம்மளுக்கு டெபிட் நேச்சர் இல்லை அப்படின்னா கிரெடிட் நேச்சர் ரெண்டுல ஏதாவது ஒரு நேச்சரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம எக்ஸாக்டா நம்ம வந்து டெபிட் நேச்சர் தான் கிரெடிட் நேச்சர் தான் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்ப இதோடைய க்ளோசிங் நீங்க பாத்தீங்கன்னா டெபிட் நேச்சர்ல இருக்கு. ஆனாலும் கூட டேலில டிஃபால்ட்டா நம்மளுக்கு Suspense அக்கௌண்ட் அப்படிங்கிறது லயபிலிட்டி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்ப லயபிலிட்டி அப்படின்னா பேசிக்கலாவே கிரெடிட் நேச்சர், அசெட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அது பேசிக்கலாவே டெபிட் நேச்சர். அப்ப நம்ம வந்து பேலன்ஸ் ஷீட் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல வெர்டிகல் ஃபார்மேட்ல நம்ம வந்து பாக்குறோம், ஹரிசாண்டல் ஃபார்மேட்லயும் நம்ம வந்து பாக்குறோம். இப்போ வெர்டிகல் ஃபார்மேட்ல நம்ம பார்க்கும்போது ஈவன் இந்த Branch அண்ட் Divisions அப்படிங்கிறது நேச்சர் ஆஃப் குரூப் லயபிலிட்டி அப்படின்னு இருந்தாலும் கூட டேலி ஆட்டோமேட்டிக்கா அசெட் சைடு அது டெபிட் நேச்சரா இருக்குங்கிறதுனால எடுத்துட்டு வந்துருது. அதே மாதிரி Suspense அக்கௌண்ட்டும் கூட லயபிலிட்டி நேச்சர்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுக்கு அசெட் சைடு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு டேலி கொண்டு வந்துருது. எதுக்காக அப்படின்னா அதோடைய வேல்யூ, அதாவது க்ளோசிங் பேலன்ஸ் வந்து நமக்கு டெபிட் பேலன்ஸ் தான் இருக்கு. அப்போ அதை அசெட் சைடு தான் நம்ம வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டேலி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ எதுக்கு நம்ம அந்த குரூப்பை வந்து சேஞ்ச் பண்ணோம்? டேலி தான் ஆட்டோமேட்டிக்கா டெபிட் பேலன்ஸ் இருந்தால் அசெட் சைடு காமிச்சிருது, கிரெடிட் பேலன்ஸா இருந்தால் லைபிலிட்டி சைடு நம்மளுக்கு காமிச்சிரும். ஸோ எதுக்கு நம்ம போயிட்டு அதை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வருது. இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா சேஞ்ச் வியூ அப்படிங்கிற கண்ட்ரோல் ஹெச் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஒருவேளை வெர்டிகல் ஃபார்மேட்ல வந்து நம்ம பேலன்ஸ் ஷீட் ப்ரிப்பேர் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் வேல்யூல நம்மளுக்கு சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த எரரை நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லை, இது ஒரு அப்ளிகேஷன் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னு நம்ம வந்து இங்க பார்க்க முடியும். ஸோ அதுக்காக நம்ம வந்து Branch அண்ட் Divisions அப்படிங்கிறத என்டர் பண்ணி இந்த இடத்துல நம்ம பேசிக்கலாவே டெபிட்ல இருக்கிறதுனால நம்ம அசெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இயர் எண்டில் நம்ம அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணும்போது நம்மளால மேனுவலா நீங்க கண்ட்ரோல் என்டர் கொடுத்து நீங்க ஆல்டர் பண்ணவும் முடியும். அப்படி ஆல்டர் பண்ணும்போது இந்த நெகட்டிவ் ஃபிகர் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா அப்ளிகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல நம்மளுக்கு branch divisions and suspense account அப்படிங்கிறது ரெண்டுமே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவ் ஃபிகர் இல்லாம நம்மளுக்கு டேலி ப்ரிப்பேர் பண்ணிடுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நியூவா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துலையும் அடுத்தடுத்த டேலியோடைய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸா நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல கூட நீங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பை நீங்க ஜாயின் பண்ண முடியும். வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. நாம டேலியில இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய டேக்ஸ்ல இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம குரூப்ல டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங். அடுத்த அப்டேட்.